தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டு இருப்பதாக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தருமபுரியில் 36 கோடியே 62 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டட கட்டுமான பணி, வெண்ணாம்பட்டி ரயில்வே மேம்பால அமைவிடம், புறநகர் தேசிய நெடுஞ்சாலை அருகே அமையவுள்ள சிப்காட் தொழிற்சாலை ஆகியவற்றை அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது ஆட்சியர் சாந்தி, மாவட்ட வருவாய் அலுவலர் பால் பிரென்ஸ்லி ராஜ்குமார், தருமபுரி எம்பி மணி, திமுக மாநில விவசாய அணி தலைவர் இன்பரசேகரன், திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தருமபுரியில் 2000 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் அமைய உள்ளதாகவும், ஓலா நிறுவனம் இந்த சிப்காட் தொழிற்சாலை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களால் தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். அரூர் மற்றும் பாப்பிரெட்டி பகுதிகளில் விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக தென்பெண்ணை ஆற்றில் ஈச்சம்பாடி அணைக்கட்டு பகுதியில் நீரேற்றம் செய்யும் திட்டத்தை நிறைவேற்ற அரசு முனைப்பு காட்டி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அதே போல் சிப்காட்டு கிட்டத்தட்ட 2000 ஏக்கர், 2422 ஏக்கர் கொண்ட இந்த தருமபுரி வளர்ச்சிக்கு இது முதற்கட்டமாக கலைஞர்கள் அறிவித்த போது ஒரு சில இயக்கங்கள் இது வர வேண்டாம் என்றார்கள். இதெல்லாம் வந்து அப்பயே வந்திருந்தது. அப்பயே வந்தால் இது சிப்காட்டு அதிகமான தொழிற்சாலைகள் இங்கே துவங்கப்பட்டிருக்கு. கட்டுமான பணிகள் உள்ள கட்டமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 300 கோடியில் கட்டமைப்பு செய்ய வேண்டும். இதுக்கு ஓலா நிறுவனமும் கிட்டத்தட்ட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 700 ஏக்கர் அளவிற்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.